வீட்டில் பல்லவா பாண்டியா எல்லாருமே சந்தோஷமாக அப்படியே மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு சோழன், வந்து பார்க்குறாரு. என்ன எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்க போல அப்படின்னு கேட்குறாரு. அங்கேருந்து நிலாவும் வராங்க. வந்தவொடனே எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது நிலா சொல்கிறாங்க, இல்லை அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணலாம்ல, ரொம்ப வயசாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க, நாங்களும் எத்தனை இடத்துல கூட்டிகிட்டு போகிறது, எல்லா இடத்துக்கும் பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு போவோம், எல்லாரும் ஆர்வமாக கேட்பாங்க, என்ன பொண்ணு பார்க்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பொண்ணு கிடைக்கலன்னொடனே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அப்படி தான் இருக்குது இந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோடனே நிலா சொல்கிறாங்க, நம்ம கார்த்திகாவே கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வேண்டவே வேண்டாம் அண்ணி, அவங்க வீட்டுக்கு நமக்கு செட்டே ஆகாது, அவங்க துணிஞ்சு ஒரு முடிவெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே நிலா சொல்கிறாங்க, ஆமாம் அவ இருக்க சூழ்நிலை அப்படி, அதனால அவங்களால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அதை விட்டுருங்க, வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, இப்படியே இருந்தால் எப்படி, அதுக்கான முயற்சி எடுக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ் மேட்ரிமோனி அதில் நம்ம வந்துட்டு ஃபோட்டோலாம் போட்டு எல்லாமே நம்ம க்ரியேட் பண்ணி வைக்கலாம், ஏதாவது பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி அப்போ இப்பயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அவர் பேர் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்படியே எல்லாமே வந்து கீ பண்ணுறாங்க. எவ்வளோ படிச்சிருக்காரு, ஏதோ டுவெல்த்து, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கீ பண்ணுறாங்க. கீ பண்ணோடனே எல்லாமே பணம் கட்டணும்னு சொல்கிறாங்க. பேக்கேஜ் மாதிரி இருக்குது, மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. பணம் தானே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே, டேய் நீ பணமே கொடுக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அவரும் பணத்தை கொடுக்குறாரு. எல்லாமே பண்ணிட்டாங்க. அப்போ கரெக்டாக வராரு சேரன். வந்த உடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்கண்ணான்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து, ஏதோ ஹாப்பியாக இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பொண்ணு வந்து அவங்க வருவாங்க நிறைய பேர், நமக்கு எந்த பொண்ணு வேணுமோ அந்த பொண்ணை போய் நம்ம பார்க்கலாம், எல்லாருக்கும் கல்யாணம்லாம் ஆகும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. என்னப்பா இது, எதுக்குப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பொண்ணு எப்படி இருக்கணும் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி உங்கள் மனசில் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. அதுவா, நல்ல பொண்ணாக இருக்கணும், என்னை பாசமாக பார்த்துக்கணும், அந்த பொண்ணு சமைக்கணும்லாம் இல்லை, நானே சமைச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல பொண்ணாக இருக்கணும், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான் ஆசை எனக்கு, வேற ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கிட்டே பயங்கரமாக எல்லாருமே சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு நிலா உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவுடனே சொல்கிறாங்க, என்ன அப்படியே இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. சர்டிஃபிகேட் வாங்கணும், வேலைக்கு போகணும், நிறைய நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க, எதுவுமே பண்ணவே இல்லையே, டிவி தொடச்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்கள், எல்லா இடமும் எனக்குள்ளே இருக்குது, ஆனால் திருவண்ணாமலை போகணும், சர்டிஃபிகேட் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போய் கேட்டு வாங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நான் நாளைக்கே போகிறேன், ஆனால் நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சோழன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்ன என்ன வேண்டான்னு சொல்கிறீங்க, உங்களை பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், என்னோடய விஷயத்தில் நீங்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம், நீங்கள் வேண்டாம், நான் தனியாகவே போகிறேன், என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்ணி வர சொல்லிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சோழன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதே மாதிரி நிலா தனியாக கிளம்பி போகிறாங்க.
போ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போகிறாங்க. அப்படியே ஓடுறாரு அங்கேருந்து. சோழனோட அப்பா ஓடி போய் கார் அப்படியே தடுத்து நிற்கிறாரு. காருக்குள்ள போய் ஏறி உட்காந்துக்கிட்டாரு. என்ன நீங்கள் எங்கே வரீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதுவா, நானும் திருவண்ணாமலை தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு நீங்கள் தனியாக போகிறீங்களா, உங்கள் கூட நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு அதே மாதிரி போய் சர்டிஃபிகேட் எல்லாமே அப்ளை பண்ண காலேஜுக்கு போகிறாங்க. உடனே அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும்.